ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு முக்கிய பிரமுகராக kalaiyammal அவர்கள் தற்போது எந்த கட்சியில் இணைய போகிறாங்க, அதற்கு எந்தெந்த கட்சிகள் என்னென்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க kalaiyammal. இவங்க பார்த்தீங்கன்னா நீண்ட வருடமாக seeman அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. இவங்க அந்த கட்சியில் ஒரு முக்கிய அங்கமாக இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுவும் குறிப்பாக தேர்தல் சமயத்தில் இவங்களுடைய மேடை பேச்சுகள் சமூக வலைத்தளங்கள்லையும் சரி மீடியாக்கள்லையும் சரி பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. தவெகவின் தலைவர் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு பார்த்தீங்கன்னா தற்போது பல பேர் கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி கொண்டு இருக்காங்க. அவங்க தவெக கட்சியிலும் திமுக கட்சியிலும் மாறி மாறி போய் இணைந்து கொண்டிருப்பது தற்போது வாடிக்கையாக இருக்குது. தற்போது kalaiyammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகியதற்கான முழுமையான காரணம் தற்போது வரைக்கும் வெளிவரவில்லை. அப்படி இருக்கும்போது திமுகவும் தவெகவும் பார்த்தீங்கன்னா தற்போது அவங்கள தங்களுடைய கட்சியில் இணைக்க வேண்டும் அப்படின்னு பல முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. இவங்க இல்லாமல் பாஜகவும் அதிமுகவும் பார்த்தீங்கன்னா இதே முயற்சியை தற்போது மேற்கொண்டிருக்காங்க. kalaiyammal அவர்கள் மட்டும் திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தேர்தல் சமயத்தில் திமுகவின் முன்னாள் தலைவரான டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றியும் தற்போதைய முதலமைச்சரான மு க stalin அவர்களை பற்றியும் கடுமையாக விமர்சனம் செய்து kalaiyammal பேசிய வீடியோ மற்றும் ஆடியோக்களை சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங் ஆக்க வேண்டும் அப்படின்னு தற்போது நாம் தமிழர் கட்சியினர் ரொம்பவே ஆவலோடு காத்து கொண்டிருக்காங்க. இதனால தான் தற்போது திமுகவில் இணைவதற்கு kalaiyammal அவர்களும் யோசனையோடு இருக்காங்க. அதே நேரம் தற்போது திமுகவில் இணைய வேண்டும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கண்டிஷனையும் தற்போது kalaiyammal அவர்கள் போட்டிருக்காங்க. இதுதான் திமுகவுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, இவங்க திமுகவில் இணையணும் அப்படின்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் தனக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கூட நாமக்கல் தொகுதியில் மீனவர் பேரவை பிரதிநிதித்துவத்தை தனக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது kalaiyammal அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுதான் தற்போது திமுகவுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு முக்கியமான பொறுப்பை கட்சிக்கு வரும்போதே இவங்க கேட்டாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா மிக மிக நீண்ட காலமாக கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்களுக்கு சீனியர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவங்க யோசனை செய்து கொண்டிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, தற்போது தவெக கட்சி பார்த்தீங்கன்னா எப்படியாவது kalaiyammal அவர்களை தங்களுடைய கட்சியில் இணைத்து விட வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் தற்போது போட்டி போட்டு கொண்டிருக்காங்க. திமுகவுடைய நோக்கம் தற்போது என்னவா இருக்குது அப்படின்னா, seeman அவர்களை கட்சியை விட்டு தற்போது விலகி வந்திருக்கக்கூடிய kalaiyammal அவர்கள் தவெகவில் இணைந்து விடக்கூடாது அப்படின்றதுலையும் உறுதியாக இருக்காங்க. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு அமைப்பு ஒன்றை உருவாக்கி அதற்கு தற்போது பார்த்தீங்கன்னா kalaiyammal அவர்களை தலைமை தாங்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுடைய நோக்கமாக இருக்குது. இதன் மூலமாக kalaiyammal அவர்களுக்கு பின்புலமாக இருந்து அந்த இயக்கத்தையும் நாம் வந்து கையில் எடுத்து அதை வழி நடத்திக்கலாம் அப்படின்னு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருக்காங்க திமுக. ஆனால் தற்போது kalaiyammal அவர்கள் எதற்கு சம்மதம் தெரிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் தற்போது கேள்விக்குறியாக இருக்குது. இவங்களை இல்லாமல் தற்போது பாஜகவும் அதிமுகவும் தற்போது kalaiyammal அவர்கள் தங்களுடைய கட்சியில் இணைத்து விட வேண்டும் அப்படின்னு அவங்களும் பெரிய அளவில் தற்போது முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.